தாயின் மொழி மறந்தோம், தமிழர் உரிமையெல்லாம் இழந்தோம். தன்னல பெருமைகளால் அன்னை தமிழுக்கு தீங்கிழைத்தோம். தாயின் மொழி மறந்தோம், தமிழர் உரிமையெல்லாம் இழந்தோம். தன்னல பெருமைகளால் அன்னை தமிழுக்கு தீங்கிழைத்தோம். தாயின் மொழி மறந்தோம், தமிழர் உரிமையெல்லாம் இழந்தோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தோழர் செங்கொடிக்கு,
தோழர் செங்கொடிக்கு
தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற
தமிழர்கள் நாங்கள் செலுத்துகின்ற
வீர வணக்கம், புகழ் வணக்கம்.
வீர வணக்கம், புகழ் வணக்கம்.
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்,
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்,
எம்மா இப்படி வாங்க.
வீர தமிழ்ச்சி செங்கொடியை தமிழர் நாங்கள் மறக்க மாட்டோம்.
தமிழர்கள் நாங்கள் மறக்க மாட்டோம்.
வீரம் போற்றுவோம், வீரம் போற்றுவோம்,
போற்றுவோம், வீரம் போற்றுவோம்.
எங்கள் தாய் செங்கொடியின்
தாய் செங்குடி
வீரத்தை போற்றுவோம், வீரத்தை போற்றுவோம்.
வீரம் போற்றுவோம், வீரம் போற்றுவோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தோழர் செங்கொடிக்கு தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற
தோழர் செங்கொடிக்கு தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற
வீர வணக்கம், புகழ் வணக்கம்.
வீர வணக்கம், புகழ் வணக்கம்.
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்,
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
வீர தமிழ்ச்சி செங்கொடியை,
வீர தமிழச்சி செங்கொடியை,
வீர தமிழ்ச்சி செங்கொடியை
வீர தமிழச்சி செங்கொடியை
தமிழர் நாங்கள் மறக்க மாட்டோம், தமிழர் நாங்கள் மறக்க மாட்டோம்.
தமிழர்கள் நாங்கள் மறக்க மாட்டோம். தமிழர்கள் நாங்கள் மறக்க மாட்டோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம். தமிழ்நாட்டின் பெண் புரட்சியாளர்,
தமிழ்நாட்டின் பெண் புரட்சியாளர்,
தமிழ்நாட்டில் பெண் புரட்சியாளர்
தமிழ்நாட்டின் பெண் புரட்சியாளர் வீர மங்கை செங்கொடிக்கு தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற
வீர மங்கை செங்கொடிக்கு தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற வீர வணக்கம், புகழ் வணக்கம்.
வீர வணக்கம், புகழ் வணக்கம்.
வீர வணக்கம், புகழ் வணக்கம்.
வீர வணக்கம், புகழ் வணக்கம்.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும், தமிழ் ஈழம் வெல்லட்டும்.
தமிழ் ஈழம் வெல்லட்டும். மலரட்டும், மலரட்டும், தமிழ் ஈழம் மலரட்டும்.
மலரட்டும், மலரட்டும், தமிழ் ஈழம் மலரட்டும்.
எங்கள் ரத்தம், எங்கள் ரத்தம்,
எங்கள் ரத்தம், எங்கள் ரத்தம், ஈழ ரத்தம் எங்கள் ரத்தம்.
ஈழ ரத்தம் எங்கள் ரத்தம். ஒன்று வருவோம், ஒன்று வருவோம், தமிழர் ஒன்றுபடுவோம்.
ஒன்று படுவோம், ஒன்று படுவோம். தமிழர் நாங்கள் ஒன்றுபடுவோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம், தோழர் செங்கொடிக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம். தோழர் செங்கொடிக்கு தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற
தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற வீர வணக்கம், புகழ் வணக்கம், வீர வணக்கம், புகழ் வணக்கம்.
வீர வணக்கம், புகழ் வணக்கம், வீர வணக்கம், புகழ் வணக்கம்.
ஆகஸ்ட் இருபத்தி எட்டு தங்கை செங்கொடியோட நினைவு நாள், பதிமூன்றாவது ஆண்டு நினைவு நாள். நாம் தமிழர் கட்சி இதை எப்படி எடுத்திருக்கிறாங்கன்னா, அண்ணன் சீமான் எங்களுக்கு மகளிர் பாசறைக்கு தங்கை செங்கொடியை தான் குறியீடாகவே கொடுத்துருக்குறாங்க. அவள் செய்த ஈகம் வந்து அப்பேற்பட்ட ஈகம். மூன்று ஐயா சொன்னது போல சாந்தன், பேரறிவாளன், முருகன் மூன்று பேரோட உயிரை அன்று அன்று காப்பாற்றுவதற்காக தன்னுடைய உயிரையே தீயிலிட்டு கொளுத்திய ஒரு கன்னித்தாய். யாருக்கும் ஆஹ் எளிதா அவ்வளவு இயல்பா எளிதா அந்த உணர்வு வந்துடாது. அந்த உணர்வோடு அதை தன் உயிரை கொடுக்க தோன்றிடாது. அப்படிப்பட்ட ஒரு பெரும் செயலை செய்யது மூன்று பேர் மட்டுமில்லை, இன்னைக்கு எழுவரும் விடுதலை சாத்தியப்படுவதற்கு முன்னுதாரணமாக இருந்தவள் தான் தங்கை செங்கொடி. அவளுடைய நினைவு நாள் இன்று. அவளை என்றும் நாங்கள் அடைகாத்து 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 அத்தனை தலைமுறைக்கும் அவளோட ஈகத்தையும் அவளோட தியாகத்தை கொண்டு சேர்ப்பது எங்களோட கடமை. அதற்காக தான் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் எங்கள் அண்ணன் செந்தமிழ் சீமான் மகளிர் பாசறைக்கு தங்கை செங்கொடியை குறியீடாக எங்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க. அவளோட நினைவு நாளில் அவளுடைய தியாகத்தை போற்றுவது மட்டுமல்லாமல் அவளுடைய செயலை அடைகாத்து நாங்கள் எல்லா தலைமுறை தலைமுறையாக நாங்கள் கடத்துவோம் என்பதை உறுதியாக இந்த தருணத்துல நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
பதிமூணாவது ஆண்டாக நம்முடைய வீர தமிழச்சி செங்கொடியினுடைய வீர வணக்க நிகழ்வை தமிழர்களாக ஒன்று திரண்டு இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறோம். எத்தனையோ பேரீக பெருந்தமிழர்கள் நம்முடைய தமிழ் மண்ணிலே தோன்றி மொழிக்காகவும் இனத்திற்காகவும் நிலத்திற்காகவும் மாண்டு மடிந்திருக்கிறார்கள். அதிலே முற்றிலும் வேறுபாடாக மரண தண்டனையின் மேடையிலே நின்று கொண்டிருந்த முருகன், சாந்தன், பேரறிவாளன் ஆகியோருடைய அந்த தூக்கு மேடையை தகர்க்கிற முறையாக தன்னுடைய தேகத்துக்கு தானே தீ வைத்து கொண்டு தன்னுடைய உயிரையே ஈகம் செய்து மூன்று தமிழர்கள் உயிரை காத்த உத்தமி நம்முடைய வீர தமிழச்சி தங்கை செங்கொடி. ராஜீவ்காந்தி கொலை வழக்கிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு திட்டமிட்டபடி இந்திய ஒன்றிய அரசு ஈழத்தமிழர்கள் பதிமூணு பேர், இந்திய தமிழர்கள் பதிமூணு பேர் என்று இருபத்தி ஆறு தமிழர்களை குற்றவாளியாக கூண்டிலே நிறுத்தி இருபத்தி ஆறு தமிழர்களுக்கும் மரண தண்டனை. உலகத்திலே எந்த கொலை வழக்கிலையும் கிடையாது. இருபத்தி ஆறு தமிழர்களுக்கும் மரண தண்டனை விதிக்க போது அதையெல்லாம் எதிர்த்து உச்சநீதிமன்றத்திலே முறையிட்டு ஏறக்குறைய பத்தொன்பது தமிழர்களை விடுதலை செய்தோம். அதில் ஏழு தமிழர்களுக்கு மரண தண்டனை உறுதியானது. அதிலேயும் மூன்று பேருக்கு இறுதி தீர்ப்பிலே உறுதியான போது இந்திய ஒன்றிய அரசு, தமிழக அரசு தூக்கு மேடையை அணியம் செய்து கொண்டிருந்த வேளையில் தன்னுடைய உயிரையே ஈகம் செய்து வீரத்தமிழச்சி செங்கொடி அந்த மரண தண்டனையை தடுத்து நிறுத்திய பேர் ஈகம் கார் உள்ளளவும் கடல் நீர் உள்ளளவும் தமிழ்கோறும் நல்லுலகம் என்றைக்கும் நெஞ்சிலே நிலைத்து வைத்திருக்கும். அந்த நிலையிலே இன்றைய நாளை தமிழ்நாடையும் தாண்டி உலகம் முழுவதும் உள்ள தமிழர்கள் வீரத்தமிழச்சி செங்கொடியினுடைய அந்த ஈகத்தையும் வீரத்தையும் போற்றி வீர வணக்கம் செலுத்தி கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே இன்றைக்கு தமிழ் சான்றோர் பேரவையிலே நம்முடைய தோழர் கண்மணி மாவீரன் தலைமையிலே இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறோம்.